கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பு குடும்பத்தார் மற்றும் தெய்வ ஊழியர்கள் அனைவருக்கும் இந்த அதிகாலை வேத தியானத்திற்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இந்த நாளிலே நாம் தியானிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் உபாகமம் 28ஆம் அதிகாரம் 8வது வசனம். உபாகமம் 28:8. கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். எனக்கு அருமையானவர்களே, இந்த உபாகமம் 28ஆம் அதிகாரம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் தன்னுடைய கற்பனைகளுக்கும் தன்னுடைய கட்டளைகளுக்கும் கீழ்ப்படியும் பொழுது வருகின்ற ஆசீர்வாதத்தையும், கீழ்ப்படியாமல் இருக்கும் பொழுது அதை தொடர்ந்து வர பகுதிகளிலே சாபத்தை குறித்தும் சொல்லுகிறார். இங்கு நாம் பார்க்க வேண்டிய காரியம், நிதானிக்க வேண்டிய காரியம் ஒன்று இருக்கிறதென்றால், கீழ்ப்படியும் பொழுது நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசீர்வாதம். குறிப்பாக நம்முடைய வாழ்க்கையில அநேக சூழ்நிலைகள்ல தேவனை நாம் கீழ்ப்படிந்து அவருக்கு நடக்க வேண்டும் என்று நாம் பிரயாசப்படுகிறோம். சில நேரங்கள்ல அதை நம்மால் செயல்படுத்த முடியவில்லை. ஆனாலும் நம்முடைய இருதயத்துல இருக்கக்கூடிய விருப்பம்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, நான் தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கணும்ன்ற விருப்பம், அதை தான் தேவன் பார்க்கிறார். இந்த ஒரு உணர்வு கூட இல்லாம இருந்தவங்க தான் இஸ்ரவேல் ஜனங்க. அதனாலதான் அவங்களுக்கு அவ்வளோ உபத்திரவத்தை அந்த காலகட்டத்துல அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். எனவே எனக்கு அருமையானவர்களே, எண்ணங்கள் நம்மை உருவாக்கும். இறைவனுக்கு நான் கீழ்ப்படிந்து நடப்பேன், அவர் விரும்புகிற பிரகாரம் நான் மாறுவேன் என்கின்ற விருப்பம் உடையவர்களுக்கு இந்த வாக்குத்தத்தம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக சொந்தமானது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நிச்சயம் நம் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளிலும் நம்முடைய களஞ்சியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த அடைக்கப்பட்ட சூழ்நிலையிலிருந்து நாம் திரும்ப அநேகர் தங்கள் பணிகளுக்கு செல்லும்படியாக, தங்கள் வேலைகளை துவங்கும்படியாக இறங்கி இருக்கிறாங்க. எல்லாருடைய இருதயத்திலும் இருக்கிற கேள்வி ஒண்ணுதான், என்னுடைய நிலைமை ஒரு உயர்வுக்குரிய நிலைமைக்கு செல்லுமா என்கின்ற ஒரே கேள்வி. ஒன்றை மாத்திரம் இந்த காலை வேளையில நம்முடைய இருதயத்தில் நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கர்த்தரை முன்வைத்து நாம் இந்த காரியத்தை துவக்கும் பொழுது, உங்கள் வேலைகளை நீங்கள் துவக்கும் போது சரி, இந்த இறைவனுக்கு நீங்கள் ஒப்பு கொடுத்து நீங்கள் உங்கள் வேலைகளையும் உங்கள் கடைகளையும் மற்ற காரியங்களையும் நீங்கள் துவக்கி பாருங்கள். சொல்லப்பட்ட வாக்கு தத்தம், இந்த உபாகமம் 28:8 சொல்லப்பட்ட வாக்கு தத்தம் உங்களுடைய வாழ்க்கையில பலிக்கும். நிச்சயமாகவே அவர் நம்முடைய களஞ்சியங்களிலும் நாம் கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளிலும் நமக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். நிச்சயம் நமக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். காரணம், அவர் நம்முடைய தகப்பனாய் இருக்கிறார் என்று வேதத்தில் பார்க்கிறோம். என்றைக்கு இயேசு கிறிஸ்து என்கின்றவர் இந்த உலகிற்கு வந்தாரோ, அவருடைய பாடு மரணத்தின் நிமித்தம் நீங்களும் நானும் பிதாவாகிய தேவனுக்கு பிள்ளைகளாக மாறியிருக்கிறோம். ஆகினாலே அவர் என்னுடைய தகப்பன், நான் கையிட்டு செய்கிற வேலைகளை என்னை ஆசிர்வதிப்பார், அவருடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிவேன் என்கின்ற அந்த உணர்வுள்ள எண்ணத்தை நாம் இருதயத்திலே வகுத்து கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே இந்த வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையில ஆம் என்றும் ஆமேன் என்றும் பலிக்கும். ஆகியனாலே எதை குறித்தும் கவலைப்படாதிருங்க. இனி நாட்கள் எப்படி செல்லும் என்கின்ற எண்ணமே வேண்டாம். சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நாம் ஆராதிக்கிற இறைவன் நமக்கு வழி நடத்துவார். ஆகையினால உற்சாகத்தோடும் சந்தோஷத்தோடும் நம்முடைய வேலைகளை நாம் துவங்குவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.